கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைய வேத தியான பகுதிக்கு வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். ஆமென். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் பிறப்பானது தேவனால் தீர்க்க தரிசனமாய் அறிவிக்கப்பட்டதொன்று. மனித குலத்தை பாவத்திலிருந்து விடுவிக்கவும் சாபத்தின் வேர் அறுத்து அவர்கள் தேவ ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளவும் அவர்களை தேவ பிள்ளைகளாக்கவுமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து புவியில் பிறந்தார். ஆமென். யோவான் மூணு பதினாறில் இவ்வாறாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆமென். ஹல்லேலூயா. உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்திற்கு அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவர் அனுப்பினார் என்று பரிசுத்த வேதாகமத்தில் இயேசு கூறியுள்ளதை காண்கிறோம். எனவே இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுவதன் நோக்கமானது தேவன் நமக்கு காண்பித்த அவரது அன்பையும் அவர் நமக்கு உண்டு பண்ணியுள்ள அவர் ரட்சிப்பையும் உயர்த்தி அவருக்கு நன்றி சொல்வதே ஆகும். ஹல்லேலூயா. பிரியமான சகோதரன் சகோதரிகளே, இயேசு சிறுமைப்பட்டவர்களுக்கு நற்செய்தியை அறிவிக்கின்றார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுகிறார். சிறுமைப்பட்டவர்களை விடுதலை ஆக்குகின்றார். கட்டுண்டவர்களை கட்டவிழ்க்கிறார். அவரை நோக்கி கூப்பிடு, அவர் பதில் தரும் தெய்வன், நமக்கு நன்மை அளிப்பவர். ஹல்லேலூயா. இன்றைய தினத்தில் நீங்கள் கொ- கிறிஸ்துமஸ் கொண்டாடும் உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தினால் வாழ்த்துகிறோம். ஹல்லேலூயா. எங்கள் எங்களின் அன்பின் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவருடன் கூட இருப்பதாக. ஆமென்.